மயிலாடுதுறையில் பாஜக சார்பில் பண்டித் தீன தயாளன் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்ட நிலையில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் பாஜகவில் உறுப்பினர்களாக கட்சியில் இணைந்தனர். இந்தியாவின் தலைசிறந்த சிந்தனையாளர்களுள் ஒருவரும் அரசியல், சமூகம், இலக்கியம் என அனைத்து களங்களிலும் முத்திரை பதித்தவருமான பண்டித் தீனதயாளன் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை பாஜக மாவட்ட துணை அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பண்டித் தீனதயாளன் உருவப்படத்திற்கு பாஜக நிர்வாகிகள் ஏராளமானோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த பொதுமக்களுக்கு பாஜக உறுப்பினர் சேர்க்கை மாவட்ட துணைத் தலைவர் மோடிக்கண்ணன் தலைமையில் நிர்வாகிகளுக்கு இனிப்புகளை வழங்கினர். மேலும் மயிலாடுதுறை நகராட்சி உட்பட இருபத்தி ஐந்தாவது வார்டில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட நபர்களை பாஜகவில் இணைத்தனர்.